கனடாவில் சிறுநீர் கழித்தமையால் ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறியமையால் இந்தியர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். எட்மண்டன் நகரில் வசித்து வந்த இந்திய வம்சாவளி தொழிலதிபரான ஐம்பத்தைந்து வயதான ஆர் வி சிங் சாஹூ என்பவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவ தினத்தன்று இரவு ஆர் வி சிங் சாஹூ தனது காதலியோடு உணவகம் ஒன்றுக்கு சாப்பிட சென்றிருந்தார். நள்ளிரவில் இருவரும் உணவு முடித்து வெளியே வந்தபோது ஒரு நபர் சாகுவின் கார் மீது சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதனை கண்டித்து ஆர் வி சிங் சாஹூ அவரிடம், ஏன் என் காரில் சிறுநீர் கழிக்கிறாய் என கேட்டுள்ளார். அதற்கு அந்த நபர், நான் இப்படிதான் செய்வேன் என அலட்சியத்தோடு பதிலளித்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த அந்த நபர் ஆர் வி சிங் சாகுவின் தலையில் ஓங்கி அடித்தார். இதில் நிலை குலைந்த அவர் சம்பவ இடத்திலேயே கீழே சரிந்து விழுந்து மயக்கமடைந்தார். இந்த சம்பவத்தை நேரில் கண்ட அவரது காதலி உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். அதிகாரிகள் விரைந்து வந்து மயங்கி கிடந்த ஆர் வி சிங் சாகுவை சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி அவர் மரணித்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆர் வி சிங் சாகுவை கொலை செய்த குற்றத்திற்காக கைபப் பாபின் என்பவரை கைது செய்தனர். அவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கொலை செய்யப்பட்ட ஆர் வி சிங் சாஹூ கனடாவில் பிரபல தொழிலதிபராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.